சார், நான் ஒரேடியா இளைஞர்களை உயர்த்தியும் முதியவங்களை தாழ்த்தியும் சொல்ல விரும்பவே இல்லை. ஒரு பையன் அவன் ரோட்ல நின்று சிகரெட் பிடிச்சிருக்கான். ஒரு பெரியவர் போய் கேட்டாரு, தம்பி இந்த சின்ன வயசுலயே சிகரெட் பிடிச்சி உடம்ப கெடுத்துக்கிறியேன்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னான், சீ போயா, நானே இருபது வருஷமா புடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு. அப்ப அந்த பெரியவர் பதறிட்டாரு, இருபது வருஷமா பிடிக்கிறியா, ஒரு நாள் எவ்வளவு பாக்கெட் பிடிப்பேன்னு கேட்டாரு. அவனும் சொன்னா, நான் நாலு பேக்கெட் பிடிப்பேன்னு. ஒரு பேக்கெட்டோட விலை எத்தனைன்னு கேட்டாரு. அவன் சொன்னா இருபது ரூபான்னு. அந்த பெரியவர் தன் மனசாலே கணக்கு கூட்டிக்கிட்டு சொன்னாரு, நீ இதுவரை ஒன்றரை லட்சம் ரூபாய் வேஸ்ட் ஆக்கியிருக்க, அதை நீ சேமிச்சிருக்கலாமேன்னு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த பெரியவர்கிட்டயே திருப்பி கேள்வி கேட்கறான், ஐயா நீங்க பீடி பிடிப்பீங்களா? அவர் இல்லைன்ட்டாரு. சரி, மதுவாவது குடிப்பீங்களா? அதுவும் இல்லைன்ட்டாரு. அட்லீஸ்ட் வெத்தலை பாக்காவது போடுவீங்களா? அதுவும் இல்லைன்ட்டாரு. கடைசியா கேட்டா, நீங்க பேங்க்ல எவ்வளவு சேர்த்து வைக்கிறீங்க? அதுவும் இல்லைன்ட்டாரு. அப்ப அவன் சொன்னா, உங்ககிட்டயும் ஒண்ணு இல்ல எங்கிட்டையும் ஒண்ணு இல்ல, கம்முன்னு வாயை பத்திக்கிட்டு போயான்னு. அந்த பெரியவர் தன்னோட நன்மைக்காக சொல்றாருங்கிறதையே இந்த இளைஞர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஐயா, நம்ம ஆள் ஒருத்தன் மதுரையிலேருந்து சென்னைக்கு கிளம்பியிருக்கிறான் ட்ரெயினில். S three coach seat number ஆறு அப்பர் பர்த்தில் ஏறி படுத்துட்டான். படுத்து நல்லா தூங்கி இருக்கிறான். வண்டி நேரம் விழுப்புரம் வந்திருக்கு. விழுப்புரத்தில் நின்ன உடனே கீழே வந்து டிடிஆர்ட்ட கேட்டிருக்கிறான், எவ்வளோ நேரம் நிற்கணும்? ஒரு பத்து நிமிஷம் நிற்கும்னு சொல்லியிருக்கிறாரு. நேராக போனான், ஒரு குவார்ட்டரை சாத்தினான், திரும்ப வந்தான். திரும்ப வந்து S three coach seat number ஆறு ட்ரெயின் மட்டும் மாறி ஏறிட்டான். படுவாவி பையன். அவன் யாருன்னு ட்ரெயின் சென்னையிலேருந்து மதுரைக்கு வர ட்ரெயின். அப்பர் பர்த்தில் ஏறி படுத்து தூங்கியாச்சு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போத தலைக்கு ஏறிச்சு. கீழே இருக்கிறவனை பார்த்து கேட்டான், மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க மாப்பிள்ள போறேன்னு. கீழே இருந்தவன் சொன்னான், மதுரைக்கு எனக்கு மாமி வீட்டுக்கு ஒரு சோழியா போறேன்டான்னு. மேலே இருந்தவனுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. அப்ப யோசிச்சு சொன்னா, என்னடா அதிசயம் இது, அறிவியல் எம்புட்டு முன்னேறி இருக்கு. ஒரே ட்ரெயின்ல அப்பர் பர்த்து சென்னைக்கு போகுது, லோயர் பர்த்து மதுரைக்கு போகுதுன்ட்டான். ஒருத்தனுக்கு நாலு பொண்டாட்டி. இப்போ செல்போனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன தெரியுமா? என்னன்னா, ரெண்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தானா வேற நல்ல மாடல் வாங்கியிருக்கலாமேன்னு தோணும்.
ஐயா ஒரு நிமிஷம். இப்படிதாங்க ஐயா, எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தன் நாற்பது வருஷமா காத்திருந்து காத்திருந்து நல்ல மாடல் கிடைக்கும் நல்ல மாடல் கிடைக்கும்னு இருந்தான். கடைசியில் அவனுக்கு செகண்ட் ஹேண்ட் தான் கிடைச்சிது. அது கூட பக்கத்துல போனா not reachable not ரீச்சபிள்னு சொல்லுதுயா.
ஐயா இப்ப நிறைய பேர் இருக்கான், ஆசைக்கு அத்தை பொண்ணை கட்டி, கூட இருக்க கொழுந்தியால கட்டி, இப்படி கட்டி கட்டி நாலு பொண்டாட்டி கட்டியிருக்கான். ஒருத்தன். ஒரு நாள் செத்து போறதுக்கு படுத்துட்டான். அவன் சாக போறான். அப்ப கூப்பிடுறான் நாலாவது பொண்டாட்டிய, ஆசை பொண்டாட்டி, என் அருமை பொண்டாட்டி, என் கூட செத்து போயிரியான்னா. அவ சொன்னா, முடியவே முடியாது ராசா, நான் உன் கூட செத்து போக மாட்டேன்னா. மூணாவது பொண்டாட்டியை கூப்பிட்டா, அவளும் சொன்னா, உன் கூட செத்து போற மாட்டேன், மிஞ்சி மிஞ்சி போனா நீ சாகிறது வரைக்கும் காத்திருப்பான், அடுத்து அடுத்தவன் கூட கம்பி நீட்டிடுவேன்டா.
ஐயா ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுங்க ஐயா. அவன் செத்த பிறகுதானே ஓடி போறேன்னு சொன்னான். அவன் உயிரோட இருக்கும் போதே அடுத்தவனை இழுத்துட்டு ஓடுறான் ஐயா.
அப்படியே அவன் படுத்திருக்கிற சமயம் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்டு, ஏங்க நான் உங்க கூட வாரங்கன்னு அவன் திரும்பி பார்த்தான். மொத பொண்டாட்டி எலும்பும் தோலுமா பக்கத்துல நின்றுட்டு இருந்தாளாம். ஐயா நான் நாலு பொண்டாட்டி சொன்னேன் இல்லையா, இந்த நாலாவது பொண்டாட்டி நம்ம உடம்புங்க ஐயா, நம்ம உடம்பு. இந்த மூணாவது பொண்டாட்டி சொன்னோம் பாத்தீங்களா, அது நம்ம படிச்சு வாங்கின பட்டமும் நம்ம வகிச்சுட்டு இருக்க பதவிகளும். இந்த ரெண்டாவது பொண்டாட்டி சொன்னோம் பாத்தீங்களா, அது நம்முடைய சுற்றமும் நம்முடைய நண்பர்களும். இந்த மொத பொண்டாட்டி சொன்னோம் பாத்தீங்களா, அதுதான் நம்ம ஐயா, அதுதான் நம்ம, நான் என்கிற சுயம் ஆன்மா.
நம்முடைய நம்முடைய ஆன்மா.
அட சண்டாளா, உன் மொத பொண்டாட்டி ஒன்ன நீ முதல்ல சரியா வச்சுக்கிறியா? அதை முதல்ல யோசிச்சு பார்க்க. ஐயா இப்படிதான் ஒரு இடத்துல மூணு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
தூக்கு தண்டனை கொடுத்தோன்னே ஜட்ஜி சொல்லியிருக்கிறார், கடைசியா மூணு ஆசையை சொல்லுங்கப்பா, நிறைவேற்றிட்டு உங்களை தூக்கில போடுறேன்னா.
ஆ
அதுல ஒருத்தர் அமெரிக்காக்காரரு, ஒருத்தர் ரஷ்யாக்காரரு, ஒருத்தர் நம்ம இந்தியாக்காரரு. இந்த அமெரிக்காக்காரரை கூப்பிட்டு உங்களோட மொத ஆசை என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஆ
அவர் சொல்லியிருக்கிறாரு, உலகத்திலே உயர்ந்த மதுபானம் எனக்கு வேணும்னு குடிக்க கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆசை என்னன்னு கேட்டிருக்காரு, உலகத்திலே சிறந்த சாப்பாடு எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதுவும் கொடுத்துருக்காங்க. மூணாவது ஆசை என்னன்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, என் நாட்டோட முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனோட சமாதி பக்கத்துல என்னை புதைச்சிருங்கன்றாரு. தூக்கி புதைச்சிட்டாங்க. அடுத்து ரஷ்யாக்காரரை கூப்பிட்டுருக்காங்க, உங்களுக்கு மொத ஆசை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, உலகத்தையே ஃப்ளைட்ல ஒரு தடவை சுத்தி வரணும்னு கூட்டிட்டு போய் காட்டினாங்க. ரெண்டாவது ஆசை என்னன்னு கேட்டாரு, உலகத்தில் உள்ள சயின்டிஸ்ட் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கணும்னாரு, நிறைவேற்றுறாங்க. மூணாவது ஆசை என்னன்னு கேட்டாரு, என்னோட புரட்சியாளன் லெனினுக்கு கல்லறை பக்கத்துல என்னை புதைச்சிருங்கன்னாரு, புதைச்சிட்டாங்க. மூணாவது நம்ம ஆளை கூப்பிட்டாங்க. வந்தாரு இந்தியாக்காரர். வந்து நீதிபதி முன்னாடி நின்னாரு. நீதிபதி கேட்டாரு, உன்னோட மொத ஆசை என்னப்பான்னு. அவர் சொன்னாரு, சீசன் மாம்பழம் ஒரு கூட நிறைய வேணும்னு. அது அக்டோபர் மாசம், மே மாசம் தான் சீசன் மாம்பழம். அவர் சொன்னாரு, ஆறு மாசம் கிடக்கப்பா அப்படின்னு நீதிபதி. அவர் சொன்னாரு, ஒன்னும் அவசரம் இல்லை, ஒன் ஒன்னு அவசரமே இல்லை, உங்களுக்கு எப்போ வசதியோ அப்ப வாங்கி கொடுங்க என்னார்.
ஆறு மாசம் கழிச்சாலும் சரி, ஆறு வருஷம் கழிச்சாலும் சரி, வேண்டியது மாம்பழம்.
ஆறு ஆ மாம்பழம் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ
ரெண்டாவது கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டாவது ஆசை என்னன்னு கேட்டாரு.
ஆ
உச்சி குளிர்ல ஊட்டிக்கு ஒரு உல்லாச பயணம் போகணும்னாரு. மே மாசம் எங்கேயா உச்சி குளிர் இருக்கும், அதுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு, ஒன்னும் அவசரம் இல்லை, உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப கூட்டிட்டு போனா போதும்னாரு. ஆறு மாசம் விட்டாரா? மூணாவது கூட்டிட்டு வந்தாங்க. உன்னோட இந்த தடவை முடிவு பண்ணிட்டாங்க, முதல்ல முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ
விவரமா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தடவை எப்படியாச்சும் இவனை தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உன்னோட ஆசை என்னப்பான்னு சொன்னாரு. நேர நீதிபதியை பார்த்தான். ஐயா, என் கண்கண்ட தெய்வமே நீங்க தான், எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் சரிங்க, உங்க சமாதி பக்கத்துல என்ன புதைச்சிருங்கன்ட்டான்.
இப்படி அவன் சொன்னதையுமே நீதிபதி அவர் சவமா இருப்பாரு.
அப்பவே முடிஞ்சு போச்சு இல்ல ஐயா. இதுதான் தன்னை புரிதல். ஒரு வயசானவர் ட்ரெயின்ல ஏறினாராம். ட்ரெயின்ல இருக்கிற பசங்க எல்லாம் ஒரு உள்ளே விடல, படியில தொங்கிக்கிட்டே வந்திருக்கிறாரு. அவரு ஒத்த காலில் இந்த செருப்பு கீழே விழுந்துருச்சியா. கீழே விழுந்த உடனே அவரு அடுத்த காலில் கிடந்த செருப்பை தூக்கி அந்த செருப்பு பக்கத்துல வீசினாராம். உள்ள இருந்தவன் எல்லாம் சிரிச்சிருக்கான், கிறுக்கு பயலா இருக்கானே, கிறுக்கு பயலா இருக்கானே, ஒத்த கால செருப்பை கூட காப்பாத்த தெரியலையா அப்படின்னு சிரிச்சிருக்கான். அந்த பெரியவர் ஒண்ணு சொன்னாராம், ஐயா இந்த ஒரு கால செருப்பு வச்சு நானும் ஒண்ணும் பண்ண போறதில்ல, கீழே கிடக்கிற செருப்பு வச்சு அவன் எடுக்கிறவனும் ஒண்ணும் பண்ண போறதில்ல, ரெண்டு செருப்பும் ஒரே இடத்துல கிடந்தா ஒருத்தனுக்காவது பயன்படும் இல்லைன்னு சொன்னாரு. அவர் தான் ஐயா அறிவாளி, அவர் தான் ஐயா தன்னை புரிஞ்சுக்கிட்டவரு. ஐயா இன்னைக்கு மாமனார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, அத்தை சரியில்லை, இப்படியே பேசிட்டு இருக்கோம். முதல்ல நம்ம உணர்ந்தானா இந்த உலகமே நம்மள சகோதர சகோதரியா ஏத்துக்கணும் ஐயா. தன்னை புரிந்தவன் தரணியை புரிந்தவன் ஐயா.
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா அப்படின்னு பாடுறதுக்கு பதிலா இந்த மாமியார் என்ன பாடினாங்க தெரியுமா? மருமகளே மருமகளே வா வா, உன் காலை உடைச்சு அடுப்பில் வைப்பேன் வா வா அப்படின்னு பாடிட்டாங்கங்க. இப்படி பாடின மாமியாரை பத்தி மருமக என்ன சொல்றா தெரியுமா? இன்னைக்கு பெய்யற மழையில வார இடி இவ தலையில தான் விழுண்டா சார். இப்படி இருக்கு மாமியார் மருமக உறவு இன்னைக்குள்ள சமுதாயத்துல. வரதட்சணை சார், வரதட்சணைங்கிற பேராலே திருமணங்கிற புனிதமான வைபோகமே இன்னைக்கு அர்த்தம் இல்லாம போயிட்டு இருக்கு சார். வரதட்சணை எடுத்தாலே ஒரு வீட்டுல ஸ்டவ் வெடிக்கும் சார், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஸ்டவ் வரதட்சணைங்கிற பேரால நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் அத்தை வீட்லயே வெடிச்சது சார் அந்த ஸ்டவ். அது வேற யார் உயிரையும் கொல்ல கொள்ளல சார், என் அத்தை உயிரை மட்டும் கொண்டு போயிடுச்சு சார். அந்த மாமியாருக்கு என்ன சார், மிஞ்சி மிஞ்சி போனா அந்த கோர்ட்டு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஜெயில் தண்டனை தானே சார் கொடுக்கும். தயவு செய்து எந்த மாமியார் மருமகள் உறவும் முதியோர் இல்லத்துலயும் போய் முடிஞ்சிட வேண்டாம், என் அத்தை கதை மாதிரி முடிஞ்சிட வேண்டாம்னு கேட்டு முடிச்சுக்கிட்டுருங்க.
ஐயா, இன்னைக்கு புரிந்து கொள்ளப்படாத உறவுகள்னு சொல்லி நிறைய உறவுகள் இருக்கு.
ஆ.
அதுல நான் ஆண் பெண் உறவை பத்தி பேச வந்திருக்கேன்.
ஆ.
இந்த ஆண் பெண் என்ற உறவு எங்க ஸ்டார்ட் ஆகி பட்டையை கலப்புதுன்னு தெரியுமா? நம்ம தங்க தலைவர் எம்ஜிஆர் பாடியிருப்பாரு, பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இந்த திருமணத்துல தான் தொடங்குது ஆண் பெண் என்ற உறவே. ஐயா, வான நமக்கு காட்டுற பரிவு மழை, வயல் நமக்கு காட்டுற பரிவு நெல், மாடு நமக்கு காட்டுற பரிவு பால். அதே மாதிரி மனுஷ மனுஷனுக்கு காட்டுற பரிவு தான் சார் அன்பு. இந்த புரிந்து கொள்ளப்படாத உறவை பத்தி பெண்ணானவ ரொம்ப உயர்ந்தவ அப்படின்னு சொல்றதுதான் மார்க் ஷீட்ல பேப்பர் போடும்போது அத மதிப்பெண் கொடுத்தாங்க. மதிப்பெண்ணா மதியினை உடையவள் பெண் அப்படின்றதுதான் பெண்ணை உயர்த்தி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்ணை இன்னைக்கு அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஐயா, பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் ரிசல்ட் வருஷம் வருஷம் வருது. வருஷம் வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் யார் வாங்குறாங்கன்னா பொட்ட பிள்ளைங்கெல்லாம் வாங்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஆம்பளை பையங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு அர்த்தம் இல்ல, ஆம்பளை பையங்க விட்டு கொடுத்துடுறாங்க.
ஐயா
இதே மாதிரி ஒரு சகோதரி ஐயா, இதே மாதிரி ஒரு சகோதரி அன்னைக்கு என்கிட்ட ஓடி வந்து பரிச்சை பேப்பரை காட்டுறாங்க. என்ன இங்க பாருங்க, எங்க டீச்சர் அம்மா எனக்கு நூத்துக்கு நூத்தி பத்து மார்க் போட்டிருக்காங்கன்னாங்க. நூத்துக்கு எப்படா நூத்தி பத்து மார்க் வரணும்? வாங்கி நானும் பேப்பரை முன்ன பாக்குறேன், பின்ன பாக்குறேன், கீழே இருந்து மேல கூட்டுறேன், மேல இருந்து கோல கூட்டுறேன், எப்படி கூட்டினாலும் நூத்துக்கு நூத்தி பத்து மார்க் வந்தது. தங்கச்சியை கூப்பிட்டு கேட்டேன், எப்படியம்மா நூத்துக்கு நூத்தி பத்து வாங்கினேன்னு. அப்பந்தான் தங்கச்சி மெல்ல சொல்லிச்சு, அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, பிட்டடிக்க கொண்டு போன பேப்பரையும் சேர்த்து கட்டினேன், அதுக்கும் பத்து மார்க் போட்டிருக்காங்கன்னுச்சு.
ஐயா, பள்ளி வாழ்க்கையில இவங்க விட்டு கொடுத்து நாங்க மார்க் வாங்குறோம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இவங்க விட்டு கொடுத்திருந்தா நாங்க என்ன அழகா வாழ்ந்திருப்போம். ஒரு அழகான கவிதை ஒண்ணு உண்டு சார். இறைவன் சில நேரங்களில் தவறுகளை செய்கிறான், அந்த தவற்றால் இணையாத இரு மனங்களை இணைய வைக்கிறான், அவை இனம் புரியாமல் சென்று விடுகிறது என்று. இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டைய கடவுள் மேல தூக்கி போட்டுட்டு அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு பாரமா இருக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட கணவன் மனைவிகளை பத்தி தான் நான் பேச வரேன். கடைசி முழுவது புரிஞ்சுக்க வேண்டிய கனவு சார் எங்க அப்பா. அவர் எங்க அம்மா கிட்ட வருவார், வந்துட்டு ஏ சாந்தி குடிக்கிறது காசு இருந்தா கொடுன்னு கேட்பாரு. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏதுங்க என்கிட்ட காசு அப்படின்னு சொல்லுவாரு. எங்க அப்பா கடல் வேலைக்கு போறவர் சார். கடல்ல போயிட்டு சம்பாத்திய கையில இருக்கிற வரைக்கும் குடிச்சு எங்க அம்மாவை அடிச்சு எங்களை ரொம்பவே சித்திரவதைப்படுத்துவார் சார். கையில காசு இல்லைன்னா பொட்டு பிள்ளை மாதிரி எங்க அம்மா சம்பாத்தியத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு சார் இன்னைக்கு. அப்படிப்பட்ட அம்மாவை காசு கொடுக்கலன்னா அவங்க யாரு கூட பேசுனாங்க, யாரு கூட பழகுனாங்கன்னு எங்க அம்மாவுக்கே தெரியாது சார். அத்தனை பட்டும் எங்க அம்மாவுக்கு கட்டுறவங்க சார் எங்க எங்க அப்பா.
இது எல்லா பிரச்சனையும் தாங்கிக்கிட்டே இருக்கோம். எங்க அம்மா எங்க அம்மா சாதாரண மாம்பழம் பலாப்பழம் விற்கிறவங்க தான். எங்க அப்பா காமத்துக்கு மட்டுமே உரிமையானவர் சார். நாலு பிள்ளைங்களை பெத்து போட்டாரு. வளர்க்க தெரியல. எங்க அம்மா எங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. வளர்த்துட்டு இருக்கிற எங்க அம்மாவையாவது சும்மா இருக்கலாம்ல சார். நாங்க சமைச்சு சாப்பிடுறது எப்பன்னு தெரியுமா? எங்க அப்பா வீட்டுல இல்லாத நேரம் சார். எங்க அப்பா மட்டும் அந்த வீட்டுல இருந்தாருன்னா எங்க அம்மா அவ்வளவு தாகத்தோட வருவாங்க. ஒரு வாய் தண்ணி தான் கொடுக்க முடியல. எங்க அம்மாவை கொடுமைப்படுத்தாம இருக்கலாம்ல. வருவாங்க. இன்னைக்கு கடையில போனேன், யார் கூட எல்லாம் பேசினேன், என்னெல்லாம் பண்ண, இப்படி சந்தேகப்படுற ஒரு அப்பா எங்களுக்கு தேவையா சார்? அம்மாவை நீங்க கொடுமைப்படுத்துறீங்களா, ஏன் கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க அப்பா என்ன தெரியுமா சார் சொன்னாரு? உங்க அம்மா போற வழியில உன்னையும் கூட்டிட்டு போறோம், அதனால தான் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, நீ என்ன பார்த்து கேட்டார் சார். அன்னைக்கே நான் தற்கொலை பண்ண வேண்டியது ஏன் பண்ணாம இருக்க தெரியுமா? ஒரு அப்பா முன்னாடியே சாதிச்சு காட்டுன்ற வெறியோட இன்னைக்கு நான் தற்கொலை பண்ணாம இருக்கேன் சார். சார் இதெல்லாம் போட்டும் நான் வந்து கொஞ்சம் சுமாரா டான்ஸ் ஆடுவேன், கொஞ்சம் சுமாரா பாட்டு பாடுவேன், கொஞ்சம் சுமாரா கவிதை எழுதுவேன், கட்டுரை எழுதுவேன். பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் போன வாரம் நான் இந்த மார்த்தாண்டத்துல இருக்கிற ரோட்டரி கிளப்ல பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். ஒரு நல்ல மகளை நான் எங்க அப்பாவுக்கு பிறந்திருக்கு, அதை அவர் புரிஞ்சுக்காம நான் பிரைஸ் வாங்கிட்டு வீட்டுல வருவேன். அப்ப எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லாரு? நாலு பேர் பார்க்கணும், நீ ஆடுறத நாலு பேர் பார்க்கணும், அதுக்காகத்தானே நீ கூத்தாடுறதுக்கு போன, இந்த நான் உனக்கு கைத்தட்டை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு இழிவான கைத்தட்டை எனக்கு தருவார் சார். ஊரே பாராட்டு, நான் வீட்டுல வந்தது முடங்கி கிடந்துருவேன் சார். எதுக்கு சார்? இன்னைக்கு நான் படுற அவஸ்தை எத்தனை அப்பா அம்மா அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க சார். அந்த மாதிரி நான் கண்ணீர் வடிக்கிறத பார்த்து எந்த அப்பாவும் நம்ம பிள்ளை இந்த மாதிரி தானே கண்ணீர் வடிப்பான்னு பார்த்து திருந்தறதுக்காக தான் சார் நான் இந்த மேடைக்கே பேச வந்தேன். தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்களுக்கு அப்படி ஒரு அவஸ்தையை கொடுத்துறாதீங்க. ஒரு அப்பா இல்லாம படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு நல்ல புருஷன் இல்லாம எங்க அம்மா படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு இந்த பாரத நாட்டு பெண்களுக்கு நீங்க அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துறாதீங்க.
இந்த அரட்டை அரங்கத்தின் மூலம் நான் சொல்ல விரும்புவதெல்லாம், மது அருந்த மட்டும் கற்றுக்கொண்ட நீங்கள் இந்த போன்ற நிகழ்ச்சிகளை பார்த்தாவது திருந்த கற்றுக்கொள்ளுங்கள் என்பது மட்டும்தான் இந்த சன் டிவியின் arattai arangam மூலம் குடிகாரர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய தாழ்மையான கோரிக்கை.